තව දවස්
இன்னும் 4 நாட்களில் ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கான சட்டப்பூர்வ அதிகாரம் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு வழங்கப்படும். இறுதி நேரத்தில் லேனவை பயன்படுத்தி இவ்வாறான செயலை செய்துள்ளனர். ஒருவர் நீதிமன்றத்திற்கு செல்லும் உரிமையை இல்லாதொழிப்பதற்காக நான் இதனை கூறவில்லை. அறிந்தோ அறியாமலோ நாட்டில் இன்று அவ்வாறானதொரு குழப்ப நிலை ஏற்படுத்தப்பட்டுள்ளது என்பதுதான் எனது கருத்து. இறுதி நேரத்தில் இவ்வாறானதொரு நிலைமை ஏற்பட்டதன் பின்னர் எவ்வாறு இதனை தவிர்ப்பது?
මොහොතේ අවසන් තත්පරේ මෙවැනි සිදුවීම් ජාලාවක් මතුවුණයින් පස්සේ.
මේක දැන් ශ්‍රේෂ්ඨාධිකරණය
அரசியலமைப்பின் 19வது திருத்தத்துக்கு அமைய ஒரு ஜனாதிபதி எந்த ஒரு காரணத்துக்காகவும் 5 ஆண்டுகளுக்கு மேல் ஒரு நாள் கூட ஆட்சியில் இருக்க முடியாது என்று உயர்நீதிமன்றம் தெளிவாக தீர்ப்பொன்றை வழங்கியுள்ளது. இப்போதுள்ள ஜனாதிபதிக்கும் அவ்வாறே, மக்களால் தெரிவு செய்யப்படும் ஜனாதிபதிக்கும் அப்படித்தான். எமது அரசியலமைப்புக்கு அமைய தற்போதுள்ள ஜனாதிபதியின் பதவிக்காலம் செல்லுபடியாகும். இது தொடர்பாக உயர்நீதிமன்றம் இதற்கு முன்னர் 3 தீர்ப்புகளை வழங்கியுள்ளது. கடந்த காலங்களில் நாட்டு மக்களுக்கு குதூகலத்தை ஏற்படுத்தும் நோக்கில் இந்த நீதிமன்றத்தின் செயற்பாடுகள் வேடிக்கையான நிலைக்கு வந்துள்ளது. யாரோ ஒருவர் உஸ்பெகிஸ்தானிலிருந்து தேடி வந்து வழக்கொன்றை தொடுத்துள்ளார். பாராளுமன்றத்தின் ஜனாதிபதியின் ஆட்சி காலத்தை 5 அல்ல 6ஆக ஏற்றுக்கொள்ளும்படி நீதிமன்றம் அந்த வழக்கை தள்ளுபடி செய்தது. சரோஜன வாக்கெடுப்பின் மூலம் ஏற்றுக்கொள்ளப்படாமையினால் 19வது அரசியலமைப்பு திருத்தத்துக்கு அமைய 6 வருடங்கள் என்று தீர்ப்பு வழங்குமாறு கோரி லக்ஸரி எனும் சட்டத்தரணி உயர்நீதிமன்றத்துக்கு சென்றுள்ளார். சட்டத்தரணிகளும் நாட்டு மக்களும் நீதிமன்றத்தை வேடிக்கையாக எடுத்துக் கொள்ளக்கூடாது. அதேபோன்று நீதிமன்றமும் புரிந்து கொள்ள வேண்டும். நீதிமன்றத்தின் சுயாதீன தன்மையை பேணுவதற்கு நாம் ஒரு விடயத்தை தெளிவாக கூறுகின்றோம். பாராளுமன்ற உறுப்பினர்களாக எமக்கு 5 வருடங்கள் தான் ஆயுள் காலம் கிடைக்கும் என்றால் 5 வருடத்தை விட ஒரு நாள் கூட நாம் பாராளுமன்றத்தில் இருக்க மாட்டோம். கிராமத்தில் சிங்களத்தில் ஒரு கதையை கூறுவார்கள். நாம் நாயாகும் வரை இருக்க வேண்டியதில்லை என்ற பொருள்பட கதையொன்று உள்ளது. இந்த நாட்டில் எவருக்கும் அந்த லேபிள் அவசியமில்லை. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மக்கள் அதிகாரம் வழங்கினால் அந்த அதிகாரம் எந்த நிறுவனமாக இருந்தாலும் பரவாயில்லை. நாம் ஏற்கனவே கூறிய அடையாளம் கிடைக்கும் வரை இருக்காமல் வீடு சென்று விட வேண்டும்.
මාක් නොවි ගෙදර යන්න.
ඉතින් මේ පුටුව
ஒரு லேனவ தோல்வியுற்றதால் மற்றொரு லேனவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அதன் காரணமாக நீதிமன்றத்தால் நிராகரிக்கப்பட்டுவிட்டது. இப்போது அது மீண்டும் அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. தற்போது மீண்டும் அதனை சரி செய்து அதிலுள்ள குறையொன்றை பிடித்துக்கொண்டு ஒருவர் மூலம் மீண்டும் நீதிமன்றத்திற்கும் பாராளுமன்றத்திற்கும் கொண்டு வருகிறார்கள்.
අය උසාවියට මේක ගෙන. ගරු
ஜனநாயகத்தை போற்றும் தலைவர் என்ற வகையில் ஜனாதிபதி அவர்களே, நாம் ஒரு விடயத்தை கேட்டுக்கொள்கின்றோம். இந்த செயலை இந்த நாட்டிலிருந்து தடுத்து நிறுத்தி எதிர்வரும் தேர்தல் குறித்து வெளிப்படையானதொரு அறிக்கையை வெளியிட்டால் இந்த பிரச்சினை தீர்ந்துவிடும் என நான் நினைக்கின்றேன்.
මං හිතන්නේ අර බල්ලම
அந்த நாய் அடையாளம் கிடைக்கும் திட்டத்தை நிறுத்துங்கள். நீங்கள் இந்த தேர்தலுக்கு வாருங்கள், வாருங்கள், அச்சமில்லாவிட்டால் தேர்தலுக்கு வாருங்கள். அச்சமடைந்து பல உபாய முறைகளை பயன்படுத்தி இந்த 5 வருடத்தை 6 வருடங்களாக மாற்றுவதற்கு முயற்சிக்க வேண்டாம் என்பதை இந்த அரசாங்கத்துக்கு நினைவுபடுத்துகின்றேன்.
මේ ක්‍රියාමාර්ග හරහා.